ஹர நம பார்வதீபதயே அரகர மகாதேவா. அன்பார்ந்த Bakthi Oli நேயர்களுக்கு சுவாமிநாதாச்சாரிய அனந்த கோடி நமஸ்காரங்கள். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி வைபவத்திலே முக்கியமான ஒரு நாள் சார், மன அமைதியை கொடுக்கக்கூடிய நாள். என்ன நாள் தெரியுமா? முருகருடைய கல்யாண வைபவம். இந்த கல்யாண கோலத்தை பார்க்கறதுக்குன்னே நம்ம எல்லாம் பிறவி எடுக்கணும் சார். அப்படி ஒரு கல்யாண பாக்கியம். முருகப்பெருமானுடைய அவதாரங்கள் பெரிய விஷயம். அந்த கல்யாண வைபவம் இருக்கே, அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு. நம்மளாம் அந்த பணக்கார ஏழைன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? பொண்ணு பார்க்க போவாங்க, பொண்ணு வீடு ஏழம்மா. பையன் வீட்டுக்கு போவாங்க, பொண்ணு வீட்டுல இருந்தா அப்பா நம்மளோட ஒரு படி கம்மி தான்ப்பா. யாரு இதெல்லாம் நிர்ணயம் பண்றது? என் முருகப்பெருமான் கரெக்டா சொன்னார். தெய்வ யானை கோடீஸ்வரி இந்திரனுடைய மகள் கல்யாணம் பண்ணிட்டார். இங்க வள்ளி பரம ஏழை கல்யாணம் பண்ணிட்டார். அபிமானம் அது காம, அது வந்து தேவர்கள் கொடுத்தது. மனசார விரும்பினா சுவாமி கல்யாணம் பண்ணிட்டார். ஆலோலம் பாடுகின்ற வள்ளியம்மை கழுத்தினில் அணியாரம் இட்ட பெருமாள். சுவாமி பாடுறார். நாமென்ற அங்காரம் நமதென்ற காலம் நடவாது வேலனிடமே. அடியார் பாடுறார். முருகன்ட்ட ஒண்ணும் நடக்காது சார், அவன்கிட்ட பக்தியா போனா நடக்கும். அடுத்ததாக எம்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவத்திலே இந்த வருஷம் எப்படிப்பட்ட திருக்கல்யாணம் தெரியுமா? அருமையான திருக்கல்யாணம். இந்த ஆண்டு மாதிரி கிடைக்காதுங்க. இந்த ஆண்டு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை கல்யாணம் முருகப்பெருமானுக்கு. இது அமையறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் இந்த செவ்வாய்க்கிழமை? சார் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, செவ்வாய் தோஷ நிவர்த்தி. இந்த செவ்வாய் தோஷ நிவர்த்தி என்ன அப்படின்னா, அங்காரகன் செவ்வாய்க்கிழமைக்கு உடையவன். முருகப்பெருமான் செவ்வாய்க்கிழமை பிரீத்தியை திருக்கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த செவ்வாயுடைய தோஷமானது முருகப்பெருமான திருக்கல்யாணத்திலே மறைந்து விடுகிறது. பார்த்தால் செவ்வாய் தோஷம் இருக்குன்னு ஏன் பயப்படுறீங்க சார்? முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தில் கலந்து கொள்ளுங்கள். எங்க நடக்குதோ பண்ணுங்க. அடுத்ததாக சார், என் பொண்ணுக்கு ஜாதகத்துல கலத்திரஸ்தான தோஷம். கலத்திரஸ்தான தோஷம்னா வாழை மரம் கட்டி தாலி கட்டி கல்யாணம் இது பண்ண சொல்லுவாங்க, பையனுக்கோ பொண்ணுக்கோ. அந்த கலத்திரஸ்தானத்தை தோஷமாக இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணுகிறான் என் வெற்றி வடிவேலன் முருகப்பெருமான். என்ன அன்னைக்கு அப்படின்னா, எம்பெருமானுக்கு மாங்கல்யத்தை நம்ம தொட்டாலோ இல்ல அந்த மாங்கல்யத்தை போய் முருகப்பெருமானை பார்த்தாலோ முருகப்பெருமான் அந்த கலத்திரஸ்தான தோஷத்தை நிவர்த்தி செய்து அவருக்கு நல்ல ஒரு கல்யாணத்தை பண்ணி கொடுக்கிறார். அடுத்ததாக ஏங்க நிறைய தோஷம் இருக்கு, முக்கியமான தோஷங்களை பார்க்க போறோம். ராகு கேது தோஷ நிவர்த்தி. அடுத்ததாக கால சர்ப்ப தோஷம் இருக்கிறதே பெரிய தோஷம். அந்த காலதர்ப்ப தோஷத்தையே எம்பெருமான் முருகப்பெருமான் அங்கே நிவர்த்தி செய்கிறார். எப்படி? முருகப்பெருமானுடைய காலுக்கு கீழே யார் இருக்கால்? மயிலுக்கிட்ட நதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே அப்படின்னு இருக்கு இல்லையா? அங்கே சர்ப்பமானது கீழே இருக்கிறது. என் காலில் எவனொருவன் விழுகிறானோ அவனுக்கு சர்ப்ப தோஷத்தை நிவர்த்தி செய்வேன். கால சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் முருகன் நிவர்த்தி பண்ணிடுவாங்க. அன்பா போங்கங்க முருகன்ட்ட, கல்யாணம் நடக்கும். யாருங்க நடக்காதுன்னு சொன்னா உங்க பக்திக்கு முருகன் வந்து நிப்பான். பக்தியா போங்க, ஆணவத்துல போய் நிக்க கூடாது. நாம் என்ற அங்காரம் நமதென்ற ஏக்காலம் நடவாது வெலனிடமே, நடக்கட்டம் பார்ப்போம் என்று இருக்கட்டம் உன் உள்ளம் நலம் யாவும் வீடு வருமே. அரோகரா. பார்த்தீங்களா, முருகப்பெருமானுடைய சங்கீதம் வள்ளியம்மையை பத்தி பாடுறார். அப்ப இந்த முருகப்பெருமான் அந்த காலசர்ப்ப தோஷத்தை கீழே பாம்பு இருக்கு பார்த்தீங்களா, முருகனுக்கு கீழே பாம்பு இருக்கும், மயிலுக்கு கீழே தோஷ நிவர்த்தி முருகன் அங்கேயே வச்சிருக்கா சார், நமக்கு தான் சார் தெரியல. அடுத்ததாக எம்பெருமான் இந்த காலசர்ப்ப தோஷத்தை நிவர்த்தி பண்றார். சார் என் ஜாதகத்துல பிதிர் தோஷம் இருக்குன்னு சொல்றான் சார், முன்னோர்களுடைய தோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றார். ஏன் சார் பயப்படுறீங்க? என் முருகன் யாரு? சுவாமிநாத குருவே. என் சுவாமிநாத குரு சார் அவர் அப்பாவுக்கு உபதேசம் பண்ணவர். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் முன்னோர்களுடைய தோஷங்களை நிவர்த்தி செய்கிறார். குருவுக்கும் குருவாக அப்படிப்பட்ட எம்பெருமான் சுவாமிநாதனாக அனுகிரகம் செய்கிறார். அதனால பிதிர்தோஷங்கள்லாம் போயிடும். அப்பாவுக்கே புத்தி சொல்றாருன்னா பெரிய பெரிய முன்னோர்களுடைய சாபங்கள்லாம் அவர்கிட்ட போய் நிக்குமா? ஒண்ணுமே நிக்காது.
கன்யாதோஷம், ஸ்ரீதோஷம், என்னென்ன சாபங்கள், ஸ்ரீசாப, பத்னீசாப, குலதெய்வ சாப, பிராமண சாப, சத்ருசாப, ஸ்நேகித சாப, பந்து வர்க்க சாப, பக்ஷி சாப, ஜீவராச சாப, சன்னியாசி சாப. எப்படி பாருங்க, நிறைய சாபங்கள் இருக்கு. அத்தனை சாபத்தையும் ஒரே நேரத்தில் நிவர்த்தி பண்றார் திருக்கல்யாணத்தன்னைக்கு. தரிசனம் பண்ண போகணும் முருகனுடைய கல்யாணத்துல. சரி சுவாமி எல்லா ஊர்லயும் ஆறு படை எல்லா ஊர்லயும் கல்யாணம் பண்றார், எல்லா கோவிலையும் சுவாமி இருக்கார். நீங்க வைத்தீஸ்வரங்குளத்துல எல்லாம் செல்வமுத்துக்குமார சுவாமி, இந்த பக்கம் போனா சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னு இருக்கார். இந்த கல்யாண கோலத்தோட இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பெயர் என்ன தெரியுமா? Kalayana Subramaniya Swamy. கல்யாண கோலத்தோடய இருப்பார் எப்போதும். இந்த கல்யாண சுப்பிரமணிய சுவாமி இருக்கிற ஆலயத்திற்கு சென்றால் அதிக பலன்கள் கிடைக்கும். நிறைய கோவில்ல கல்யாண சுப்பிரமணிய சுவாமின்னு வச்சுட்டு இருக்கா. ஏன் அங்க போகணும் அப்படின்னா, அங்க ஆனந்த ரூபம், ஆனந்தமானந்தம் ஆனந்தமே, ஆனந்தமானந்தம் ஆனந்தமே. முருகனுடைய ஆனந்தம் எங்கடா இருக்குன்னா கல்யாண கோலத்துல. அதனாலதான் கல்யாண சுப்பிரமணிய சுவாமின்னு பேரு. அந்த கல்யாண சுப்பிரமணிய சுவாமியை போய் தரிசனம் பண்ணி அந்த திருக்கல்யாணத்துல சேர்ந்துக்குங்கோ. சுவாமி நான் என்ன பண்ணணும் திருக்கல்யாணத்துல? வசதி உள்ளவர்கள் அந்தந்த தோஷத்துக்கு தகுந்தாற்போல் மாங்கல்யம் வாங்கி கொடுக்கலாம், சுவாமிக்கு வேஷ்டி புடவை வாங்கி கொடுக்கலாம், கல்யாண சீர்வரிசைகள் செய்யலாம், பழங்கள் செய்யலாம். அந்தணர்கள் கோவில்ல அவர்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தட்சணையும் கொடுக்கலாம். கல்யாண பாக்கியம். அதனால ஆன்மீக நேயர்கள் எல்லோரும் வள்ளி தேவசேனா சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமி எங்க இருக்கோ அங்க போய் கல்யாண உற்சவத்தை பாருங்க. சுவாமி எங்க ஊர்ல இல்ல அப்படின்னா பக்கத்துல இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா நம்ம கோவில்ல இருக்கு சுவாமி சுப்பிரமணிய சுவாமி பாருங்க. தாராளமா முருகனுடைய கல்யாணத்தை பார்க்கணும். இது ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா கல்யாண சுப்பிரமணிய சுவாமி. ஏன்னா அவர் கல்யாண கோலத்தோடய இருப்பார். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய மகா வைபவத்திலே எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். உங்க வீட்டு பக்கத்துல இருக்க முருகனுக்கு செய்யுங்க. ரொம்ப ஜாதகத்துல தோஷமா இருக்கு அப்படின்னா கல்யாண சுப்பிரமணிய சுவாமி தேடி போகலாம். சுவாமி எங்களுக்கு பக்கத்திலே இருக்கு அப்படின்னா தாராளமா பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய வைபவத்தில் திருக்கல்யாணத்தில் எல்லோரும் கலந்து கொள்ளுங்கள். சுவாமி என்ன பண்றதுன்னா, எனக்கு அறுபது வயசா போகுது சாமி அப்படின்னா அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும், முருகனை கேட்கணும். என்ன முருகன்ட்ட அதிகமா கேட்கணும் தெரியுமா? சுவாமி எனக்கு நிறைய வயசை கொடு, உன் அழகை பார்த்துட்டே இருக்கணும். வீட்டுல என்ன திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, நான் டெய்லி கோயில வந்து உட்காந்துக்கணும், கோவில்ல முருகனை பார்க்கணும். இப்ப வயசானாலும் என்ன பண்ணுவான்னா கோயிலுக்கு போவா, ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்துப்பா.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன், அவ சுவாமியை ஒரு பத்து நிமிஷம் நின்று பார்த்துட்டு வரணும். அதுக்கப்புறம் தான் அவ பேசணும் கோவில்ல. ஒவ்வொரு சன்னதிலையும் எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த முருகப்பெருமானே, உன்னை நான் என்னுடைய நூறு ஆண்டுகள் இருந்து உன்னை நான் பார்த்து கொண்டே இருக்கணும். ஔவையார் அப்படிதான் கேட்டா, நான் எப்போதும் உன்னோடே இருக்கணும்னா, பேசிட்டே இருக்கணும் உன்னோட அப்படின்னா. முருகப்பெருமான் தான் நம்மளை காப்பாற்றுவார். ஆன்மீக அன்பர்களே, அடுத்ததாக திருக்கல்யாணத்துல இந்த தாலி சரடு இருக்கும், மாங்கல்ய சரடு, அப்புறம் குங்குமம் மஞ்சள் வச்சிருப்பா, மஞ்சள் கிழங்கு. முடிஞ்ச அளவுக்கு கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கெல்லாம் அவ கையால முருகப்பெருமானுடைய கோவில்ல கொடுக்க சொல்லுங்க. கல்யாண உற்சவம் முடிஞ்சோடனே முருகன் பாதத்துல வச்சு கல்யாண உற்சவம் முடிஞ்சோடனே எல்லாருக்கும் அந்த மாங்கல்ய சரடை அந்த குழந்தை கையாலோ இல்லை அந்த பையன் கையாலோ கொடுக்க சொல்லுங்கள். கல்யாண பாக்கியம் நடக்கும். அடுத்ததாக, சுவாமி எனக்கு டைவர்ஸ் ஆயிடுது, எனக்கு சின்ன வயசு டைவர்ஸ் ஆயிடுத்து, நான் என்ன பண்றது? முருகப்பெருமான் அனைத்து விதமான தோஷங்களை நிவர்த்தி பண்ணி மறுமணம் செய்து கொடுப்பார். அதுக்கு என்ன பண்றது? மஞ்சக்கிழங்கு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அந்த திருமங்கலத்தை சரடியும் வாங்கி கொடுங்க. மறுமணம் செய்து கொள்ள விரும்புபவர்கள் இதை செய்து கொடுக்க வேண்டும். சுவாமி எனக்கு எங்காத்து மாமிக்கும் ஒத்துமையே இல்லை, நான் இப்படியே பிரிஞ்சிருவோம் போல பயமா இருக்கு, என்ன பண்றது அப்படின்னா சுவாமிக்கு அன்னதான வைபவத்திலே கலந்து கொள்ளுங்க. மனசு நிம்மதியே சாப்பாடு தான். அதுல கலந்துண்டு உங்க பாக்கியத்தை கொடுங்க, ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பேன். ஆகவே ஆன்மீக அன்பர்கள் எல்லோரும் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம், வள்ளி தேவசேனா சமேத கல்யாண சுப்பிரமணியம் எங்க இருக்காரோ தோஷக்காரர்கள் அங்கு சென்று செய்து கொண்டு எல்லோருமே பக்கத்துல இருக்க முருகனையும் வழிபட்டு எம்பெருமான் முருகப்பெருமான் திருக்கல்யாண வைபவத்திலே கலந்து கொண்டு முருகப்பெருமான் அருளை பாத்திரமாகுங்கள். இந்த வருஷம் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாளாக திருக்கல்யாண வைபவம். ஆன்மீக நேயர்கள் எல்லோரும் இந்த விழாவிலே அங்கங்கே கலந்து கொண்டு முருகப்பெருமான் அருளுக்கு பாத்திரமாக கேட்டுக்கொள்கிறோம். வேல் முருகனுக்கு அரோகரா.